ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை அவரை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட எபேசியர் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். கடைசியாக, என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். மிக அருமையான வேத வசனம். கடைசி பகுதியில் கூட பலப்படுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிற எந்த காரியத்திலெல்லாம் நாம் பலப்பட வேண்டும் என்று இந்த வசனத்தில் மூன்று விதமான காரியங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவதாக கர்த்தரிலும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் கர்த்தரிலும் என்பது அவரை போல மாறுகிற ஒரு அனுபவமாக இருக்கிறது. ஏனென்றால் அவர் எப்படி இந்த உலகத்தில் முதல் ஆதியாகம புஸ்தகத்தில் அநேக படைப்புகளை படைத்தார், அநேக காரியங்களை மனிதனுக்காக செய்தார், எல்லாவற்றையும் நமக்காக செய்திருக்கிறார். அவரை போல வேதத்தில் அவருடைய வல்லமைகள், அவருடைய சத்துவங்கள், அவருடைய செயல்கள் எல்லாவற்றை குறித்தும் எழுதப்பட்டிருக்கிறது. நாம் அவரை போல மாறுவதற்கு ஒவ்வொரு நாளிலும் பிரயாசம் எடுக்க வேண்டும். புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து அநேக காரியங்களை செய்திருக்கிறார். தேவனாகவும் மனிதனாகவும் இந்த பூமியில் எப்படி ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை மிக தெளிவாக அவர் வாழ்ந்து காட்டியிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஜெபத்திலும் ஒவ்வொரு நாளிலும் எல்லா காரியங்களிலும் ஒழுக்கத்திலும் எல்லாவற்றிலும் சிறந்து விளங்கி தேவன் நமக்காக பாடுகளை ஏற்றுக்கொண்டு சிலுவையில் மரித்த அதுபோல கர்த்தர் எப்படியெல்லாம் நமக்காக தியாகமாக இருந்தாரோ அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் நாம் அவரை அறிந்து அவருக்குள்ள நாம் இருப்பது தான் கர்த்தரிலும் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அவரை போல மாறுவதற்கு இந்த உலகத்தில் நீங்கள் பலப்பட வேண்டும். அவர் என்னெல்லாம் செய்தாரோ அதை நாமும் பின்பற்ற வேண்டும். ஒரு தகப்பனை தன் பிள்ளைகள் பின்பற்றி வளர்கிறது போல நாம் கர்த்தரை பின்பற்றி வளரும்போது நாம் அவரில் பலப்படுவதற்கு அது ஏதுவாக இருக்கும். அடுத்ததாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய சத்துவத்திலும் அவருடைய சத்துவங்கள் மிகவும் நேர்த்தியானவைகள். ஆண்டவர் அநேக படைப்புகளை அவருடைய சத்துவத்தின் அவருடைய வல்லமையினால அவருடைய ஞானத்தினால் எல்லாவற்றையும் படைத்திருக்கிறார். அதை அதை நாம் கவனித்து பார்க்கும்போது நாம் அதில் பலப்பட முடியும். தேவன் உலகத்தை சிருஷ்டித்தார், இயற்கைகளை சிருஷ்டித்தார், கடலை சிருஷ்டித்தார். அதெல்லாம் அவருடைய சத்துவங்களாக இருக்கிறது. அதை ஒவ்வொரு நாளும் நாம் கண்ணோக்கும் போது, அதை தியானிக்கும் போது நாம் அவருடைய சத்துவங்களை அறிந்து கொள்ள முடியும். அந்த காரியங்களை நாம் பலப்பட்டு தேவனுடைய வல்லமை எப்படிப்பட்டது, அவருடைய சத்துவங்கள் எப்படிப்பட்டது என்பதை நாம் அறிந்து அந்த காரியங்களை நாம் பலப்பட முடியும். அடுத்ததாக கடைசியாக சொல்லப்பட்டிருக்கு, அவருடைய வல்லமையிலும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் கர்த்தர் இந்த உலகத்தில் மோசேவை கொண்டு எகிப்து தேசத்திலிருந்து அடிமைதனத்திலிருந்த ஜனங்களை வழிநடத்தும் போது அநேக வல்லமையான காரியங்களை இந்த தம்முடைய ஜனத்திற்காக செய்திருக்கிறார். சிவந்த சமுத்திரங்களை ரெண்டாக பிளந்தார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. காடைகளை வரவழைத்தார். அநேக அற்புதங்களை, அநேக வல்லமையான காரியங்கள், சத்துருக்களை ஜெயித்தது, எல்லா காரியங்களும் இந்த வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று விதமான காரியங்கள் இங்கே சொல்லப்பட்ட பிரகாரம் ஒவ்வொரு காரியத்திலும் நாம் பலப்பட வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. முதலாவதாக கர்த்தரில் நாம் பலப்பட வேண்டும். அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து அவரை போல மாற வேண்டும். அவருடைய சத்துவத்தை அறிந்து அதிலே நாம் பலப்பட வேண்டும். அவருடைய வல்லமையை நாம் அறிந்து கொண்டு அவற்றில் நாம் பலப்படும் போது மெய்யாகவே நீங்கள் இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும், சத்துருவை ஜெயிக்க முடியும், இன்னும் அநேக மனிதர்களை நாம் ஜெயிக்க முடியும். எல்லாவற்றிலும் ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு நாம் மனிதனாக இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவரும் கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தில் அவருடைய வல்லமையிலும் அவருடைய எல்லா காரியத்திலும் சத்துவத்திலும் நாம் பலப்படுவதற்கு தேவன் ஒவ்வொரு நாளிலும் உதவி செய்வாராக. நீங்கள் ஒவ்வொரு நாளும் அவருடைய சத்துவத்திலும் அவருடைய வல்லமையிலும் கர்த்தரிலும் நீங்கள் பலப்பட்டு சாத்தானை ஜெயித்து இந்த உலகத்தை ஜெயித்து ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இங்கு வேத வசனத்தில் சொல்லப்பட்ட பிரகாரம் நாங்கள் ஒவ்வொரு நாளிலும் கர்த்தரிலும் அவருடைய வல்லமையிலும் அவருடைய சத்துவத்திலும் பலப்பட்டு இந்த உலகத்தில் நாங்கள் ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ, பிசாசை ஜெயிக்க, இந்த உலகத்தை ஜெயிக்க, எங்களுக்கு விரோதமாய் வருகிற எல்லா காரியங்களையும் ஜெயித்து பலப்பட்டு இன்னும் உம்மை நெருங்கி உம்மோடு கூட வாழ, உம்மை போல வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேள நல்ல பிதாவே, ஆமேன்.